Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை மாவு வச்சு நான் செய்ய போகிறோங்க. ஈஸ்ட் எதுவும் சேர்த்தாம நம்ம நான் செய்ய போகிறோம். அதுக்கு ஆப்டான சைட் டிஷ்ஷாக நவாபி சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது ரெண்டுமே சரியான காம்பினேஷனுங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாம். இப்போ மாவு கூட சேர்த்தின பொருட்கள் எல்லாமே நம்ம ஈஸ்ட்டுக்கு பதிலாக சேர்த்துறது. இப்போது இதை எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சுக்க வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கணும். இது சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக பிசையாமல் கொஞ்சம் தளர்வாக பிசையணும். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சிட வேண்டியது தான். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேலு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. தட்டினதுக்கப்புறமேலு அதில் கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இந்த மிக்ஸ் வந்து நான்கு மேலே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு மாவு. இப்போ கொஞ்சம் ட்ரை மாவு வந்து இது மேலே போட்டுட்டு நம்ம தேய்க்க வேண்டியது தான். ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கலாம். இதில் சின்ன பால் சைஸில் உருண்டை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம இதை வந்து தேய்க்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காதீங்க, மேலாக தேய்ங்க. மாவு நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இது நான் ஷேப்பில் நம்ம தேய்ச்சிக்கலாம், ஓவல் ஷேப்பில் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு இதில் ஒரு சைடில் நல்லா நம்ம தண்ணி அப்ளை பண்ணிக்கணும். இப்போ சூடான பேனில் இந்த தண்ணி இருக்கிற பக்கம் அதில் ஒட்டுற மாதிரி வச்சுருங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி பபுள்ஸ் வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வரும். இப்போ ஃபுல்லாக பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி வச்சிடணும் அடுப்பில். இப்போ அந்த அனல்லையே இது வேகும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைக்கணும்.
அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது மேலே நம்ம கார்லிக் பட்டர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். நீங்கள் மைதால நான் சாப்பிட்ருப்பீங்க, இந்த மாதிரி கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்றதுக்கு இனி ஹோட்டல் போகணுங்கிற அவசியமே இல்லை. வீட்டிலே நீங்கள் சூப்பரான நான் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் சேனலில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரேவி பார்க்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இது ஃப்ரை ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டே வருது. நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெங்காயத்தை இப்போ நம்ம அரைக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு மிக்சி ஜாரில் டெசிகேட்டட் கோகோனட் ஒரு கால் கப் எடுத்திருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து முந்திரி பருப்பு அதையும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு ஆறு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சு பாதாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல வெங்காயம், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு மீதி இருக்கிற பாலும் அதில் சேர்த்திக்கோங்க. நல்ல ரிச்சான டிஷ் இது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாலும் சேர்த்தியாச்சு. இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம பேஸ்ட் பண்ணியிருக்கிற மசாலாவை இதில் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கடைசியாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடுகு எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அது கூட சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா குங்குமப்பூ, பாதாம் இதெல்லாம் போட்டதுனால நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இதுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு இந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது மூடி ஒரு மணி நேரம் வச்சிடலாம். இப்போ ஒன் ஹவர் ஆச்சு. ஒரு குக்கரில் ஆனியன் ஃப்ரை பண்ணோம்ல, அந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. நம்ம அந்த மசாலா மேரினேட் பண்ணும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்தலை, இப்போ சேர்த்துறது தான். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல சிக்கனை, அதை இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த சிக்கன் போட்டு நல்லா இந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் நார்த்து சைடு ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷு. அதை நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சிட்ருக்கோம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க மசாலா கூட. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது மறுபடியும் மூடி வைக்கலாம். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமேலு நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு ரெண்டு மூணு விசில் நம்ம விட்டு எடுக்க போகிறோம். குக்கரை லாக் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுக்கலாம். பாருங்கள், சூப்பரான நவாபி சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் கிரேவிக்கு நான் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணால் செட் ஆகும். அப்புறம் இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளும் கஸ்தூரி மேத்தியும் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கோதுமை மாவில் செஞ்ச நான், அதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம நவாபி சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிட போகிறோம். சூப்பரான இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.